Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம anant ambani, அதாவது அம்பானியோட சன்னான ஆனந்த் அம்பானியோட மேரேஜோட ப்ரீ ஈவெண்ட் தான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதற்கு எவ்வளோ தூரம் வந்து சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம வீடியோஸ் மூலமாகவும் ஃபோட்டோஸ் மூலமாகவும் தெரிஞ்சிருப்போம். பட் இருந்தாலும் கூட அதில் எவ்வளோ செலவாகியிருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நமக்கு இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு ஆன்சர் தரக்கூடாத வகையில் தான் இந்த வீடியோ அப்படின்றது இருக்க போகுது. ஸோ வாங்க அவரோட ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mukesh ambani யோட மகனான ஆனந்த் அம்பானிக்கு கடந்த ஆண்டு திருமணம் நிச்சயமானச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அதன்படி வந்து தொழிலதிபரோட மகனான radhika merchant தான் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். இவங்களுக்கு வர ஜூலை மாதம் கல்யாணம் அப்படின்றதும் நமக்கு வந்து நிறையாவே வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஃபேமஸாக வந்துட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஈவெண்ட் அப்படின்றத, அதாவது மேரேஜ் ப்ரீ ஈவெண்ட் அப்படின்றத நடத்திருந்தாங்க. அதுக்கே கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே வந்து மொத்தமாக சொல்லியிருந்தாங்க. என்னப்பா இது இவ்வளோ செலவு பண்ணி நடத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தடபுடலாக வந்து எல்லாத்தையுமே மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஐம்பதே நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டாவது ப்ரீ வெட்டிங் அப்படின்றத பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இத்தாலியில் ஒரு சொகுசு கப்பலை வாடகை எடுத்து அதில் மூணு நாட்கள் இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக தொள்ளாயிரம் பிரபலங்களை இதில் இன்வைட் பண்ணியிருக்காங்க. கிரிக்கெட் ஸ்டார்லேருந்து பாலிவுட், ஹாலிவுட்னு எல்லா ஸ்டார்ஸுமே இன்வைட் பண்ணியிருக்காங்களாம். இதில் ஒரு ரூமோட வாடகை மட்டுமே அறுபது லட்ச ரூபாய் இருக்கும். ஒரு சிங்கிள் ரூமோட வாடகை அறுபது லட்ச ரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொத்த நிகழ்வுக்குமே அவர் வந்து தொள்ளாயிரம் மில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படின்றத செலவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்றத செலவு பண்ணியிருக்காங்களாம். இவ்வளோ பிரம்மாண்டமாக வெறும் ப்ரீ வெட்டிங்க்கு, அதாவது செகண்ட் ப்ரீ வெட்டிங்கே நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஐம்பது நாட்கள் இருக்குது கல்யாணத்தில். அப்போ கல்யாணம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நம்மளை ரொம்பவே பிரமிக்க வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதிலே வந்து ஜான்வி கபூர், எஸ் இதே அம் அம்பானியோட ப்ரீ ஈவெண்ட்டில் தான் ஜான்வி கபூர் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாரையோ ஒருத்தங்களை க லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருந்துச்சு. அதை உறுதி செய்யும் விதமாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஜான்வி அவரோட கழுத்தில் அவங்களோட ஹஸ்பண்டோட பேரை போட்ட டாலர் அணிந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீஹர் பஹாரியா அப்படின்றவர் தான். ஸோ அந்த டாலர் அணிவிச்சு வந்தோடனே வந்து எல்லாருமே ஆஹா என்ன இது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வலம் வர ஆரம்பிச்சிது. ஸோ இதுலேருந்தே தெரியுது கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேர் லவ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பேசப்பட்டுட்டு இருந்தும் ஒரு பெரிய விஷயங்கள் இப்போ நம்மளோட அம்பானியோட சன்னோட ப்ரீ ஈவெண்ட் மூலமாக இந்த விஷயங்கள் வந்து இப்போ ஓப்பன் அப் ஆயிடுச்சு. Janhvi Kapoor is committed now, இவங்க வந்து சீக்கிரமாக வந்து அவங்க மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க ரொம்ப சீக்கிரமாக அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.